வணக்கம். தினம் ஒரு சொத்து அப்படிங்கிற அடிப்படையில் டெய்லி நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து பார்த்துட்டு இருக்கோம். லோட்டஸ் டவுனுங்கிற ப்ராஜெக்டில் தான் நம்ம இப்போ இருக்கிறோம். ஸோ நான் வாடகை வீட்டில் இருக்கேங்க, ஒரு ஏழாயிரம் ரூபா வரைக்கும் வாடகை கொடுத்துட்ருக்கேன். இன்னும் ஒரு ஏழாயிரம் ரூபா கூட என்னால் கட்ட முடியும், பட் எனக்கு சொந்த வீடு போகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு இருபது லட்ச ரூபாக்குள்ள வீடு கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளாட்டில் தான் நம்ம நம்ம இருக்கிறோம். ஸோ நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா லோட்டஸ் டவுனில் இருக்கிறோம். ஸோ இந்த லோட்டஸ் டவுன் எங்கே இருக்குது? கோயில்பாளையத்துலேருந்து கருவலூர் ரோட்டில் கேஎம்சிகே தாண்டி உள்ளே வந்தோம்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ட்ராவலில் இருக்குது. கோயம்புத்தூர் டு அவினாசி ரோட்டில் தென்னம்பாளையத்துலேருந்து ஒரு அன்னூர் ரோட்டில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ட்ராவலில் வர்றப்போ சென்னப்ப செட்டிபுதூர் அப்படிங்கிற லொக்கேஷன் இருக்குது. அங்கே தான் நம்ம பஸ் ரோட்டுக்கு மேலே நம்ம ப்ராஜெக்ட் அங்கே தான் நம்ம இருக்கிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சைட் நம்பர் எழுபத்தி நாலு முன்னாடி தான் நம்ம இருக்கிறோம். இந்த சைட் நம்பர் எழுபத்தி நாலுங்கிறது அறுநூத்தி எழுபத்தஞ்சு சதுரடி கொண்ட சைட்டுங்க. பதினஞ்சுக்கு நாற்பத்தஞ்சு அளவு இருக்கிற ஒரு சைட்டுங்க. ஸோ இங்கே பதினஞ்சு நாற்பத்தஞ்சுங்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அறுநூத்தி எழுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டு, ஒரு நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு சிங்கிள் பெட்ரூம் கட்டலாம். பத்துக்கு பதினாறு ஹாலு, ஒரு எட்டுக்கு ஆறு கிச்சனு, பத்துக்கு பத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமு, ஒரு attach toilet, common toilet. So அந்த அளவில் ஒரு காம்பாக்டான வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூம் இங்கே கட்டலாம். ஸோ அந்த மாதிரி இங்கே கட்டுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இடத்தோட காசு, வீடு கட்டக்கூடிய காசு, registration, plan approval, E B connection, water connection, வீட்டு வரி எல்லாமே சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லட்ச ரூபா அந்த ரேஞ்சில் இதை கட்ட முடியும். வெறும் இடம் மட்டும் வாங்கினா கூட எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் நமக்கு லோன் கிடைக்கும். அது ஒரு ஏழாயிரம் ரூபா தான் வந்து இஎம்ஐ ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் டீட்டெயில் வேணால் கீழே இருக்க நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது பற்றியான எக்ஸாக்டாக அந்த பிளானு, இதில் எப்படி பண்ணலாம், இஎம்ஐ எவ்வளோ வரும், எல்லா டீட்டெயிலும், உங்கள் வருமானம் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ இஎம்ஐ வரும், எல்லா டீட்டெயிலும் நம்ம பார்க்கலாம். மீண்டும் நாளைக்கு வந்து அடுத்த ப்ராப்பர்ட்டியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.